பணிகள் அனைத்தும் சிறப்பாக நடக்கிறது. 25ஆம் தேதி காலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். இறுதிக்கட்ட பணிகளை பார்வையிட்ட பின்பு அமைச்சர் கே. என். நேரு தகவல். கோவை காந்திபுரத்தில் மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் செம்மொழி பூங்கா கோவை மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டு வருகிறது. இதில் மூலிகை தோட்டங்கள், நீரூற்றுக்கள், மலைக்குன்றுகள், உணவகங்கள், படிப்பகங்கள், குழந்தைகள் சிறுவர்கள் விளையாடும் பகுதிகள் என்று பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கட்டப்பட்டு வருகிறது. இதன் திறப்பு விழா மற்றும் ஏற்பாடுகள் குறித்து நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே. என். நேரு பார்வையிட்டார். அப்போது அவருடன் திமுக மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி, மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, கலெக்டர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் அதிகாரிகளும் உடன் சென்றனர். செம்மொழி பூங்கா பணிகள் நடைபெற்று வரும் ஒவ்வொரு பகுதியாக சென்று அமைச்சர் கே. என். நேரு ஆய்வு செய்தார். அப்போது அவரிடம் அதிகாரிகள் ஒவ்வொரு பணிகளாக விளக்கி கூறினர். அவர்களிடம் பணிகளை விரைவாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கும்படி அமைச்சர் கே. என். நேரு உத்தரவிட்டார். அதன் பிறகு அமைச்சர் கே. என். நேரு நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: செம்மொழி பூங்கா இறுதிக்கட்ட பணிகள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அனைத்து பணிகளும் குறிப்பிட்ட தேதிக்குள் செய்து முடிக்கப்படும் என்றும், பூங்காவை வருகிற 25ஆம் தேதி காலை 11 மணிக்கு நடைபெறும் விழாவில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்றும், பூங்கா 45 ஏக்கரில் அமைக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் திறந்து வைத்ததும் பொதுமக்கள் பார்வைக்கு அனுமதி அளிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மெதுவாக வேலை செய்தால் மெதுவாக வேலை செய்கிறீர்கள் என்கிறீர்கள், வேகமாக வேலை நடந்தால் ஏன் வேகமாக வேலை நடக்கிறது என்று கேட்கிறீர்கள். பூங்காவை பராமரிப்பது, நிர்வகிப்பது குறித்து ஏற்கனவே அறிவித்தபடி பணிகள் செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அப்போது கோவை மாவட்ட திமுக செயலாளர்கள் துரை செந்தமிழ் செல்வன், தொண்டாமுத்தூர் ரவி, தளபதி முருகேசன், மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி, மாநகராட்சி துணை மேயர் வெற்றி செல்வன், திமுக பொருளாளர் SMP Murugan, திமுக துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ் மற்றும் அதிகாரிகள், கவுன்சிலர்கள் உடன் சென்றனர்.
ஒரு தேதி சொல்லுங்களேன் சார். ஒரு 2 நாள்னா 27, 28 அந்த மாதிரி ஒரு தேதி சொல்லுங்க.
உடனடியாக டிசம்பர் முதல்
ஏன்னா பொதுமக்கள் திறந்த உடனே முதல்வர் திறந்துட்டாரு பார்க்கணும்னு விருப்பப்படுவாங்க. தேதி தெரிவிக்க வேண்டியது கடமை இல்லை சார்.
இல்ல, அவங்க டிசம்பர் முதல் 1ஆம் தேதியில
டிசம்பர் 1.
சார், கட்டணங்கள் குறைவா இருக்குமா சார்?
என்ன சொல்லுங்க, என்ன வைக்கலாம்னு நீங்களே சொல்லுங்க.
சார், அம்மா உணவகத்துல வாங்கக்கூடிய கட்டணம் மாதிரி இருக்குமா சார்?
கட்டணம்லாம் அமைச்சர், நம்ம முன்னாள் அமைச்சர் வந்து அதெல்லாம் மாடரேட் பண்ணிட்டார். அது அதிகம் வேணாம் நமக்கு அப்படின்னு சொல்லி மாடரேட் பண்ணிட்டாரு. எங்க சார் தீர்மானம் போட்ட அளவுக்கு இல்லை, அதுலெல்லாம் பாதிக்கு பாதி குறைச்சாச்சு தீர்மானம் வந்து.
செம்மொழி பூங்கா நிர்வகிக்கிறதுக்குன்னு தனியாக அதிகாரிகள் அலுவலகங்கள் அமைப்பு இருக்குங்களா, இல்ல மாநகராட்சி தான் நிர்வகிக்கிறதா?
இல்லை, அந்த கான்ட்ராக்ட் ஓஎம்சி இருப்பாங்கல்ல, ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் அவங்க ஒழுங்கா வைப்பாங்க.
ஒரே நிறுவனம் தான் அதை செய்யுதா சார்?
அப்படிதான் கான்ட்ராக்ட் கூட யார் எடுத்தா எடுத்தா.
இல்ல, நான் சொல்றது நிர்வாகம் சார்.
நிர்வாகம் வந்து அவங்க செய்வாங்க, மேற்பார்வை மாநகராட்சி பண்ணும். மாநகராட்சியும் சிஆர்
இதுக்காக தனி அமைப்பு ஏற்படுத்தப்படுங்களா?
ஏங்க மாநகராட்சியும் சிஆர்ஆரும் சேர்ந்து இதை செஞ்சிருக்கு. ஓஎம்சி பிஎம்சிங்கிறது மொத்தம் ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்டர் மொத்தத்தையும் இந்த இருக்கிற எல்லா பணியாளர்களும் மெயின்டெனன்ஸ் பண்றது, மலர்கள்லாம் பார்க்கறது, வாங்குறதுக்கு ஒரு கான்ட்ராக்டர் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி விடுவாங்க. கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்ககிட்ட கொடுப்பாங்க. அவங்க ஒழுங்கா பண்றாங்களான்னு நிர்வாகம் பார்த்து.
போன வாட்டி வந்தப்போ நாலு பணிகள் வந்து மிச்சம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. பூங்கா பணிகள், அந்த வாட்டர் பார்க். ஸோ அதெல்லாம் எப்போ முடிக்க?
சார், இதெல்லாம் பார்த்து வந்து நாங்கெல்லாம் பார்த்து வந்தோம். முடியல, ஒரு 2 நாள்ல முடிஞ்சிருந்தா
இல்ல, அந்த போன தடவை சொன்ன அந்த நாலு வேலையை இப்ப முடிச்சிருமா, இல்ல அதுக்கப்புறம் தான் நடக்குமா?
ஒரே ஒரு வேலை, இந்த என்ட்ரன்ஸ்ல இப்ப காங்கிரீட்.